ஏன் இந்த அமைச்சர் அழுது?
ம். அதுவும் நைட்டு கைது.
கூலி படம். ஓ சும்மா இருயா, நானே கூலி படம் பார்த்த டென்ஷனில் இருக்கிறேன்.
ம்.
என்ன ரிவ்யூ வேறு எழுதணும்.
அ.
அது ஜெய்பீம் பார்த்து மனசு வலிக்குதுன்னா இது பார்த்தா தலை வலிக்குது.
ஆமா.
காலைல பார்த்துக்கலாம். நாஷ்டா தானே,
துப்புரவு பணியாளருக்கு காலையில சாப்பாடு.
காலைல துண்டுறதுக்கு நாஷ்டா.
அது சென்னையில ஆரம்பிச்சு இன்னும் ஒரு ஒரு ஊருக்கெல்லாம் கன்டின்யூ பண்ண போறாங்க.
முதல்ல சென்னையில் ஆரம்பித்து போக போக எல்லா ஆமாம் இங்கே தண்ணியை ஊற்றிட்டு தண்ணியை அப்படியே எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு எல்லாருக்கும் நாஷ்டா கொடுக்கணும் திட்டம்.
ம். ஏன்னா சென்னையில தான் கைது பண்ணியிருக்காங்க.
இந்த அறிவிப்புகள்லாம் வீடு கட்டி தரேன்றல, 8 மாதத்தில் கட்டி கொடுத்துருவியா?
ம். ம். இல்ல.
ஓய்வூதிய திட்டம் மாதிரி தானே இதுவும். அவன் ஜாக்டோஜியை சொன்னாங்க தெரியுமா, ராசா எதிர்கட்சியாக இருக்கும்போது நீ எங்களை பற்றி ரொம்ப கவலைப்படுற, அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோன்னா உன்னை எதிர்கட்சியாக வச்சுக்கணும்னு முடிவு பண்ணோம்.
ம். ம். இல்ல அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்ட்டாங்க. எதிர்க்கட்சி கூட கிடையாது.
கிடையாது. ஏன்னா 3வது இடம் தான் வருவாங்க எப்போவுமே. 2006 to 11 பாருங்கள். ஏன்னா அங்கே தேன்மொழிக்கு பிரச்சனை. யார் அந்த தேன்மொழி? ஒரு படம் வரும் தெரியுமா, வருது தேன்மொழி அன்பு தேன்மொழின்னு வரும்.
தேன்மொழி.
கார்த்தி தேடினு இருப்பாப்புல, யார் அந்த தேன்மொழின்னு.
ஆமா.
அதான் இவர் கூட ராதாரவி வாழ்க்கையிலேயே அழகாக கோட்டு சூட்டு போட்டு ஒரு பாட்டு பாடி
இன்னொன்னு எப்பயுமே ஒரு ஆட்சி வந்துட்டு கடைசி ஒரு வருஷமோ இல்ல ஒரு 5 மாசமோ வந்துட்டு நல்லவங்க ஆறது ஓகே.
நல்லவங்களாயிடுவாங்க, ஓவர் நல்லவங்களா.
கவனமா இருப்பாங்க. ஒரு மாரி இந்த இந்த விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும்ன்ட்டு.
அதுக்கு தான், அதுக்கு பேர் தான் அதுதாங்க ஆணவம்.
ஆனா அது கூட இல்லாம எப்படி இருக்காங்க அவங்க?
இது பார்த்துக்கலாம். என்னப்பா பெண்ணு என்ன இது, அதெல்லாம் 234 தொகுதியிலையும் ரெடியாக இருக்கிறாங்க, எல்லாம் பக்காவாக இருக்குது. நம்ம அதான் இருக்கும். அவர் திரும்ப அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தோமே, ஆமாம் பேசினாரு.
ம்.
அப்புறம் அதிமுகவில் எவனும் திட்ட மாட்டான்னு பார்த்தா அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு செல்லும் திட்ட ஆரம்பிச்சிச்சு.
ஆனா யாரும் கண்டுக்கல அத.
பிரிஞ்சு போனவன், சண்டை போடணும், முறுகி நிறவெல்லாம் சட்டையை பூச்சி நின்னவங்களாம் சீர்ப்பா ஒரு நிமிஷம் ரெண்டு இங்கே திரும்பி திரும்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவரே பெஜாராயிட்டாப்ல. சரி அப்போ வைகோவுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தோம். போன கவர்மெண்ட்டில் முட்டு சந்துக்கு போகிற எல்லா வேலையும் பண்ணி கொடுத்த தலைவரை நான் தான். அப்படியா, நல்ல விஷயம் அப்படின்னு. நீ எனக்கும் பண்ணுவ, அதனால நில்லு ஓரமா.
இத்தன வியூக வகுப்பாளர் இருக்காங்க. இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா சார்?
செருப்பாலே அடிப்பாங்க.
ஏன்? சொன்னா செருப்பால அடிப்பாங்களா?
நல்லதுதான் சொல்லணும்.
திருமா அவர்கள் மொத ஆளா அழைப்பு விடுத்ததுக்கு நன்றி. வழக்கம் போல விசிக கலந்து கொள்ளாது அப்படின்னு இருக்காரு.
கலந்து தான் பாருங்களேன். இதான் தைரியமான ஆளாச்சே, போய் தான் பாரு. அம்பேத்கர் இதுக்கே போகல, கவர்னர் போயிடுவியா வெளியிலேருந்து?
இன்னொரு விஷயம், இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இதே தருவாயில தமிழக அமைச்சரவை கூட்டம் நடந்து கொண்டிருக்கு. பல அறிவிப்புகளை அள்ளி இப்படி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பார்த்தீங்களா ஒரு ஒரு அறிவிப்புகளா?
போன அமைச்சர்களை அள்ளி தெளிக்க வேண்டியது என்ன?
ம்.
ஏன் இந்த அமைச்சர் அள்ளி தெளிக்க?
ம். அதுவும் நைட்டு கைது, காலையில அப்படியே.
கூலி படம் பார்த்துட்டு நைட்டு போய் பார்த்தோன்னா அதிகாரிங்க கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
எந்த அதிகாரி முட்டு சந்து கூப்பிட்டு போகிறானோ அந்த அதிகாரி தான் போய் சொல்லுவான், சார் ரொம்ப பெருசாகிடுச்சு சார் பிரச்சனை.
ம். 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 ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார்.
ஆமாம், ஓ சும்மா இருயா, நானே கூலி படம் பார்த்த டென்ஷனில் இருக்கிறேன்.
ம்.
என்ன ரிவ்யூ வேறு எழுதணும்.
அ.
அது ஜெய்பீம் பார்த்து மனசு வலிக்குதுன்னா இது பார்த்தா தலை வலிக்குது.
ஆமா.
காலைல பார்த்துக்கலாம். அமைச்சர் கூட்டத்தில் ஏதாவது ரெடி பண்ண சொல்லு.
ம்.
என்ன காலைல டிஃபன் போடுறேன், நாஷ்டா கொடுக்குறேன்னு சொல்லு.
ம்.
நாஷ்டா தானே
துப்புரவு பணியாளருக்கு காலையில சாப்பாடு.
காலைல துண்டுறதுக்கு நாஷ்டா.
சென்னையில் ஆரம்பிச்சு இன்னும் ஒரு ஒரு ஊருக்கெல்லாம் கண்டினியூ பண்ண போறாங்க.
முதல்ல சென்னையில் ஆரம்பித்து போக போக எல்லா ஆமாம் இங்கே தண்ணியை ஊற்றிட்டு தண்ணியை அப்படியே எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு எல்லாருக்கும் நாஷ்டா கொடுக்குற திட்டம்.
ம். ஏன்னா சென்னையில தான் கைது பண்ணியிருக்காங்க. ம். ம்.
நாஷ்டா திட்டம் ப்ளஸ்ஸு இன்சூரன்ஸ். சாதாரண கம்பெனிலேயே உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவான்.
போனோடனே ஜாயின் பண்ணோடனே அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. இன்சூரன்ஸ் தான் முதல்ல போடுவாங்க.
ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட போட்டு கொடுத்துருவான்.
ஆமாம்.
ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
ம்.
ஒரு அமௌண்ட்டு கட்ட போகிற அவ்வளோ தான். அதுலேயே நீ வந்து சலுகை ஒன்று, இன்னொன்று நீ அந்த வருமானத்தில் காட்டு ஏடிஜியில் காமிச்சு விட்டு போயிடலாம்.
அது மொத்தமாக எடுக்கும்போது சலுகை வேறு கொடுப்பாங்க. ம். ஆமாம்.
நான் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறேன் அதுன்னு கழிச்சு விட்டு போயிடலாம்.
அதாவது பேசிக்காக பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் சலுகைன்னு சொல்கிறாங்களே சார், ஏன் சார்?
பேசிக் கூட இல்லைங்க இது.
ஆ.
இன்சூரன்ஸ்லாம் ஒரு பேசிக் கிடையாது.
ம்.
அதுலேயும் லாபம் கிடைக்கும் அவங்களுக்கு.
ம்.
அவன் சொல்லுவான், சார் இது பண்ண நான் அது பண்ணி தரேன் சார்.
ம்.
இந்த ரெப்ரஸன்டேட்டிவ் மருந்து ரெப்ரஸன்டேட்டிவ் பார்த்துருக்கீங்களா சார், உங்களுக்கு ஃபாரின் டூர்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த மருந்தே தான் எழுதி தருவான்.
ஆமாம்.
நீ அந்த மருந்தை வாங்கிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா மருந்தே கிடைக்காது.
ஆமாம்.
பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப்பில் தான் வாங்க முடியும். அந்த மாதிரி
இது வேற சொல்லியிருக்காங்க. அதாவது வீடு வீடு கட்டி தரேன்.
வீடு வீடு, அப்புறம் வந்து விமான பயணம், வருடத்துக்கு 2 தடவை வட இந்தியாவில் சுற்றுப்பயணம், இமயமலை இந்த போன்ற பகுதி சுற்றுப்பயணம். அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கூடம் அவங்க வீட்டு குழந்தைகள் படிக்கிறதுக்கு அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் படிக்க வாய்ப்பு, சினிமாவில் நடிப்பதாக இருந்தால் ஸ்டார் ஆகும் வரை தொடர்ந்து வாய்ப்பு, ஓய்வூதியம்.
பெருசாக. ம்.
நடுவில் பட சான்ஸ் இல்லைன்னா அதுக்கு அமௌண்ட்டு.
ம்.
அப்புறம் வேறு என்ன, துப்புரவு பணியாளர்கள் ஏங்க அடிப்படையில் குப்பை அள்ளுறதுக்கு க்ளவுஸ் கொடுக்கணுங்க, அது கூட கொடுக்குறது இல்லைங்க பல இடங்கள்ல.
ம். மாஸ்க்கு க்ளவுஸே கொடுக்கல.
அந்த பெருக்கிறது இருக்குல்ல, அது கூட கை காசு போட்டு வாங்குறேன்றாங்க.
ம். ம். இல்லை சார், இது இப்போ உங்கள் அறிவிக்கும் போதே தெரியாது. அப்பட்டமாக நம்ம அடையாள அரசியல் தான் பண்ணுறோன்ட்டு.
ஏங்க இந்த அறிவிப்புகள்லாம் வீடு கட்டி தரேன்றல்ல, 8 மாதத்தில் கட்டி கொடுத்துருவியா?
ம். ம். இல்லை.
ஓய்வூதிய திட்டம் மாதிரி தானே இதுவும். அவன் ஜாக்டோஜியா சொன்னாங்க தெரியுமா, ராசா எதிர்கட்சியாக இருக்கும்போது நீ எங்களை பற்றி ரொம்ப கவலைப்படுற, அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணிட்டோன்னா உன்னை எதிர்கட்சியாக வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம். ம். இல்லை, அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிட்டாங்க, எதிர்கட்சி கூட கிடையாதுட்டாங்க.
கிடையாது. ஏன்னா 3வது இடம் தான் வருவாங்க எப்போவுமே. 2006 to 11 பாருங்கள், 3வது இடத்துக்கு போயிட்டாங்க.
மூணாவது.
அதனால் இதில் இவர்கள் சொல்லியிருக்க இந்த வீடு கட்டி தரும் திட்டம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து கவர்மெண்ட்டு கண்டினியூ ஆகும்போது ஒருவேளை இவர்கள் கண்டினியூ ஆனால் செய்யறது, இவங்க தான் போன தடவை பண்ணதை பார்த்தோமே. இல்லாட்டி ஏடிஎம் கவர்மெண்ட்டு வந்துச்சுன்னா, இல்லை வேறு அரசு வந்துச்சுன்னா இவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இன்றைக்கி தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நான் என்ன கேட்குறேன், அவருடைய பிரதான கோரிக்கை என்ன? எங்கள் ஊதியத்தை குறைக்காதீர்கள்
இல்லை, அதான் சார், இவ்வளோ செலவு பண்ணுறேன்னு சொல்கிறவங்க அவங்க ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்ததை அப்படியே கொடுங்கன்னு தானே சொல்கிறாங்க.
கொடுங்கன்னு சொல்லணும்ல.
ஆ.
உனக்கு ராம்கே பெருசா இந்த மக்கள் பெருசான்னு கேட்டால் இந்த மக்கள் தான் பெருசாக இருக்கணும். இவங்க தான் உங்களை அங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. ராம்கே ஒன்றும் உங்களை அங்கே கொண்டு வந்து உட்கார வைக்கல. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் போய் படம் பார்க்குற பேர் கூலி, இங்கே போராடுற மக்கள் கேட்குறது கூலி. ஆனால் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குது அந்த கூலி. இந்த மக்களுடைய பிரதான கோரிக்கையான கூலி பற்றி கவலை இல்லை. நீங்கள் வந்து சொல்கிறீங்க வீடு கட்டித்தரேன் சொல்கிறேன்னு, ஆனால் நீங்கள் மறுக்கிறது கூலி உரிமை. எல்லா இடத்துலையும் இருக்கிறது கூலி. உங்கள் ஆட்சியை கவுக்க போகிறதும் கூலி தான், பெரிய கரும்புள்ளியாக இருக்க போகிறதும் கூலி தான். அந்த கூலியும் கரும்புள்ளியாக இருக்க போகுது, இந்த கூலியும் கரும்புள்ளியாக இருக்க போகுது. மொத்தத்தில் கூலியும் முடிச்சு விட போகுது. கூலி உயர்வு தாங்க இவங்க மேட்ரு. நீ வீடு கட்டி தரேன்னா வீடு எப்போ கட்டி தருவ?
இல்லை சார், நீங்கள் வரலாற்றை தெளிவாக பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் அந்த கூலி உயர்வுக்காக தான் நடந்திருக்கு.
ஆமாம்,
இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பார்த்தாவே.
மே தினமே என்னங்க, அதான் நான் சொன்னேன்ல, மே தினம் என்ன, இந்த இது என்ன, நீங்கள் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கூலி உயர்வுக்கான போராட்டங்கள் தான் வேறு வேறு லெவலில் போய் நின்றுருக்கு.
ஆமாம். ம். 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 ம்.
அதனால் இவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இதெல்லாம் அப்படியே கடந்து போயிடலாம் அப்படின்னு.
ம்.
அந்த இவர்கள் ஆட்சியில் இன்னொரு கரும்புள்ளி அந்த மாஞ்சோலை தடியடி,
மாஞ்சோலை தடியடி. ஆமாம், இப்போ தான் கடந்து, இப்போ தான் ஒரு 20 நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாஞ்சோலை இது ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்களும் கூலி உயர்வு தான் போராடினாங்க.
ம். ஆமாம்.
இப்போது நீங்கள் வந்தால் பிறகும் அதே மாஞ்சோலை தொழிலாளர்களை வஞ்சிச்சிங்க. அவங்க அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சிச்சின்னு அவங்கள வீட்டை விட்டு, அதாவது 30 வருஷம் 50 வருஷம் அவங்கள பிடிச்சி வெளியே துரத்துனீங்க.
ஒரு சின்ன பையன் இறந்து போனான், குழந்தை.
குழந்தை.
ம்.
அப்போது இந்த மாதிரி கொஞ்சம் இந்த இந்த சொல்லுதில்ல நீதிமன்றம், பேரலல் கவர்மெண்ட்டு அதிகாரிகள் நடத்துகிறார்கள்.
ஆமாம், நீதிமன்றமே சொல்லிருச்சு.
அதுக்கு போய் இல்லை இல்லை முத்துவேல் அனாவுனா அந்த டெம்ப்ளேட் அங்கேயும் பேர் வச்சுக்கினாங்க, பேர் வச்சு சோறு வச்சான்ற மாதிரி முத்துவேல் கருணாநிதி stalin அரசு தான் நடக்குதான்.
ம். ம். ம்.
கோர்ட்டில் போய் நக்கல் அடிக்கிறீங்கல்ல, ஏங்க இது அரசுங்க, மக்களுக்கான அரசு, முதல்வர் stalin தலைமையிலான அரசாக நடக்குதுன்னு நீ சொல்லணும்.
ம்.
நீதிபதிட்டே நக்கல் அடிக்கிறாங்க. அங்கேயும் போய் அரசியல். சரி, அதான் நடக்குது. அந்த அரசு யாருக்காக நடக்குதுன்ட்டு தான் கேள்வி. ஏன்னா கூலி கூலி இல்லை கூலி வரி தொழிலாளிங்க. சரி, இல்லை அது இல்லை இல்லை கூலி படம் பார்க்குறதுக்கு இது டிக்கெட் வந்துக்குது, நான் போகணும், கூப்பிட்ருக்காப்புல கலாநிதி மாறன் கூப்பிட்ருக்காரு, நான் வேறு ரிவ்யூ போடணும்.
நான் ரிவ்யூ போட்டால் தான் நாளைக்கு நான் பார்ப்பேன்.
அந்த கூலி உயர்வை நீங்கள் பார்த்துங்க, போலீஸ் நீங்கள் பார்த்து தான், கோர்ட்டு தான் அடித்து வரட்ட சொல்லிச்சே, வரட்டுங்க போங்க.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், நீதிமன்றம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவர்கள் கோரிக்கை என்ன, அதையே நீங்கள் பரிசீலிக்கணும். 2 நாளில் சில நீதிபதிகள் பண்ணுவாங்க, 2 நாளில் அந்த கோரிக்கை என்ன பதில் கொடுங்க. அவர்களை ஏன் அங்கே உட்கார வச்சு போராட வைக்கிறீங்க, எளிய மக்களை பண்ணுங்கன்னு. ஆனால் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கான், இந்த வழக்கு உடனே முடியுது. ஏன்னா அங்கே தேன்மொழிக்கு பிரச்சனை. யார் அந்த தேன்மொழி? ஒரு படம் வரும் தெரியுமா, வருது தேன்மொழி அன்பு தேன்மொழின்னு வரும்.
தேன்மொழி.
கார்த்தி தேடினு இருப்பாப்புல, யார் அந்த தேன்மொழின்னு.
ஆமாம்.
அதான் இவர் கூட ராதாரவி வாழ்க்கையிலேயே அழகாக கோட்டு சூட்டு போட்டு ஒரு பாட்டு பாடியிருப்பார்,
ஆமாம். ஐயோ, நல்ல பாட்டு சார் அது.
பூவே செம்பூவேன்னு.
ஆ.
அந்த படத்தில் தேடிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தேடணும் நம்ம.
ம்.
யார் அவங்க? இந்த பிளாட்ஃபாரம், அதுவும் ரிப்பன் பில்டிங்கான இருக்கிற பிளாட்ஃபாரம் தான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது. இங்கே வாங்க, நுங்கம்பாக்கம், மவுண்ட் ரோடு, ட்ரிப்ளிகேன் நீங்களாம் வாங்க.
ஆமா.
எத்தனை நிறுவனங்கள் பிளாட்ஃபாரத்தை ஆக்கிரமித்து ரோட்டில் இறங்குனா நம்மளே கூட கூப்பிட்டு போயிடுறான்.
ஆமா.
திரும்பி பக்கத்தில் அவன் டேங்க்கில் நம்ம உக்காந்துனுக்குறோம். என்னன்னா இறங்கியா கீழே, நீ ஏன் ரோட்டில் நடக்கிறேன்றான். அந்த மாதிரி தான் இடுப்பில் இடித்து தள்ளி விட்டு போயினே இருக்கானுங்க ஜனங்க. அப்படி போராடிக்கிட்டு இருக்குது வாழ்க்கையில். சிக்னலில் வண்டி நிற்கிது வச்சுக்கோங்க, நடந்து வர மக்களுக்கு போக முடியல தெரியுமா?
ஆமா.
இந்த நுங்கம்பாக்கம் சிக்னல் போங்க, சிக்னலில் வண்டி நின்றுச்சுன்னா இப்போ இப்படி ஆக்கிட்டாங்க. முன்னாடி இப்படி இருந்தது இல்லை என்ட்ரி, சிக்னல் நிற்கணும், அவங்களும் நிற்கணும்.
ஆமா.
ஏன்னா வண்டி போனால் தான் அந்த நடக்கிறதுக்கு ரோட்டில் ஓரளவு இடம் இருக்கும்.
ரோட்ல இடமே இருக்கு. ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கிறதுலாம் தேன்மொழி கண்ணுக்கு தெரில. எல்லாம் செட்டப் தானே, யாரையாவது ஒருத்தர் செட் பண்ணி பொது நலம் வந்துடுது.
சரி சார். இன்னொன்னு எப்பயுமே ஒரு ஆட்சி வந்துட்டு கடைசி ஒரு வருஷமோ இல்ல ஒரு 5 மாசமோ வந்துட்டு நல்லவங்க ஆறது ஓகே.
நல்லவங்களாகிடுவாங்க, ஓவர் நல்லவங்களாகிடுவாங்க.
கவனமா இருப்பாங்க. ஒரு மாரி இந்த இந்த விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும்ன்ட்டு.
அதுக்கு தான், அதுக்கு பேர் தான், அதுதாங்க ஆணவம்.
ஆனா அது கூட இல்லாம எப்படி இருக்காங்க அவங்க? ம்.
நம்ம இது பார்த்துக்கலாம்.
ம்.
என்னப்பா பெண்ணு என்ன இது, அதெல்லாம் 234 தொகுதியிலையும் ரெடியாக இருக்கிறாங்க.
ம். ம்.
எல்லாம் பக்காவாக இருக்குது. நம்ம இதாக இருக்கும், நம்ம தான்
ஆல்ரெடி சொன்ன மாரி எல்லாரும் விரல நீட்டி வச்சுட்டு ரெடியா இருக்காங்க தலைவரை அமுக்குறதுக்கு.
ஆமாம் ரெடியாக இருக்காங்க. ரெடியாக அப்படியே நீட்டிடுவாங்க. அப்போ என்ன எல்லாம் பண்ணலாம், கூட்டணி லகடப்பாண்டிகள் எல்லாம் ரெடியாகிறாங்க. ஏதாவது பேசுனாங்களா, ஐயோ வாயில் துணியை வச்சு பாயிண்ட் வரட்டுன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிறாங்க. என்னை வந்து யார் வண்ட வண்டியாக திட்டினாலும் அதை பற்றி காதுலயே வாங்கிக்கிறது இல்லை, காதில் மூடிக்கிறாங்க. அப்புறம் அந்த அவங்க அந்த மதிவதினி, அந்த ஆசிரியர் வீரமணி, அவங்க வழக்கம் போல் நம்ம திராவிட கொள்கைகளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சம்மந்தமே இல்லாம எம்ஜிஆர திட்டிக்கிட்டு.
அவர் திரும்ப அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தோமே, ஆமாம் பேசினாரு.
ம்.
அப்புறம் அதிமுகவில் எவனும் திட்ட மாட்டான்னு பார்த்தா அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு செல்லும் திட்ட ஆரம்பிச்சிச்சு.
ஆனா யாரும் கண்டுக்கல அது.
பிரிஞ்சு போனவன், சண்டை போடணும், முறுகி நிறுவனம்லாம் சட்டையை பூச்சி நின்னவங்களாம் இருப்பா ஒரு நிமிஷம் ரெண்டு இங்கே திரும்பி திரும்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவரே பெஜாராயிட்டாப்புல. சரி அப்போ வைகோவுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தோமே, ஆமாம் அவரும் கொடுத்தா அதையும் திட்டுனுக்குறாங்க.
அவரு எம்பி சீட்டு கிடைக்கலன்னு கோவத்துல இருக்காரு.
அவர் கோச்சின்னுக்கிறாருங்க. எம்பி சீட்டு மட்டும் இல்லை, பால்கோவா கூட கிடைக்கலங்க அவருக்கு. ஏங்க ஒரு மனுஷன் நீட்டினே இருக்கிறாரு, கொஞ்சம் இறக்கம் இல்லையா அவனுக்கு? இந்த கார்கேக்கு எல்லார் வாயிலையும் ஊட்டுறீங்களே.
சார் என்ன சார் அவர் தான் வாங்கிட்டு போயிருப்பார். பக்கத்தூர் தானே ஸ்ரீவில்லிபுத்தூர்.
யாரு
ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தூர் தானே அவருக்கு. வைகோக்கு.
அந்த ஒரு பொட்டி அவர்கிட்ட பிடிங்க எல்லாரும் கொடுக்குறாங்களா? ஏங்க அப்படியே நீட்டினே இருக்கிறாருங்க அப்படியே.
ஆ.
அவரா எல்லாருக்கும் ஊட்டுறாரு. இதுதான் இவருடைய வேல்யூ. கொஞ்சம் கூட இறக்கம் இல்லைங்க.
Parliament tiger.
ஆமாம், அதனால் இவங்க டைகராக இருந்தாங்களா எப்படி இருந்தாங்கன்னு அந்த இப்போ தான் தெரியுது. இப்போ சன்சாத் அதுன்னு நேரடியாக பார்க்கும்போது இவர்கள்லாம் எவ்வளோ பெரிய வாட்ஸ்அப் தலைவர்களாக இருக்காங்கன்னு.
ம்.
பார்லிமெண்ட்டை ஒரு நாள் கூட நடத்த விட்றதில்ல. வெளியில் வந்து ஜாலியாக கோஷம் போட்டுக்கின்னு அப்புறம் என்ன கேன்டீனில் என்ன போட்டுக்கிறான் அப்படின்றது. நேற்று போண்டா போட்டான், இன்றைக்கி சம்சா போட்டுக்கிறான். சரி முடிச்சுட்டு சீக்கிரம் போவோம் அப்படின்னு. நம்ம தான் கலைச்சிட்டோமே, இன்றைக்கி நடத்த விடாமல் பண்ணிட்டோமே அப்படின்னு. அப்போ தினம் தினம் பார்லிமெண்ட் நடத்த விட்றதில்ல. இப்படி தான் போகுது. இவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி கடைசி 6 மாதம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க.
கவனமா இருப்பாங்க.
இப்போ அதை தாண்டி நான் சொன்னேன்ல, அதிகாரிகள் ராஜ்யம் அவனுக்கு என்னங்க இருக்குது?
ம். ம்.
டப்புன்னு ஆட்சி மாறிச்சுன்னா பூங்கத்தை தூக்கிட்டு எடப்பாடி வீட்டுக்கு போயிட போகிறான்.
அவ்வளோதான். ஆட்சி மாறக்கூட தேவையில்ல. ரிசல்ட் அப்படி ஆரம்பிச்சோன்னே அப்படியே போயிரும்.
அப்படி ஆரம்பிச்சேன்னா, ஏ போக்கே ஆர்டர் பண்ணுப்பா போகலாம்பா அப்படின்னு போட்டி இருக்கும். அவன் எப்போ கிளம்பிட்டானா, அவன் போய்கிட்டு இருக்கான் அந்த டேய் ஆமாம் குறுகோலில் போடா முதல்ல தலைவரே நான் தான் முதல்ல, நான் போன கவர்மெண்ட்டில் முட்டு சந்துக்கு போகிற எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தேன் தலைவரே நான் தான் அப்படின்னு.
நேரா நிக்கும் வண்டி, லெஃப்டா ரைட்டான்னு இண்டிகேட்டர் போட்டு
அப்படியா நல்ல விஷயம் அப்படின்னு, நீ எனக்கும் பண்ணுவ அதனால் நில்லு ஓரமா அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்றைக்கு அதிகாரிகள் நாங்கள் பார்த்துக்குறோம் சொல்லுவாங்க தெரியுமா, ஏதாவது என்ன வாச்சி என்ன அங்கே சத்தம், நாங்கள் பார்த்து நீங்கள் போங்க, மொத்தமாக பார்த்து விட்ருவோம். நேற்று அதான் நடந்தது. அதனால் இப்போவும் சொல்கிறேன், இவர்கள் அமைச்சரவை கூட்டம்னு போட்டு இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுலேயும் ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு, அவருடைய ஊதிய உயர்வு கோரிக்கையை நாங்கள் வந்து சரி பண்ணி தருவோம். இதில் பெரிய கொடுமையான விஷயம், இதில் ரொம்ப கொடுமையான விஷயம் ஒன்று இருக்குது.
பேச்சு கூட சொல்ல மாட்டாங்க அத.
இந்த கூலி உயர்வு இந்த போராட்டத்தெல்லாம் கூட தாங்கிக்கலாம். இந்த மேயர் பேசுகிற தமிழ் இருக்குதே எப்பா, இந்த ஒரு படத்தில் சர்வசுந்தரர் சொல்லுவார், ஏம்மா நீ மற்ற படத்தில் கூட ஏதாவது பேசிக்குமா, என் படத்தில் கொஞ்சம் தமிழ் பேசுமான்னுவாப்புல.
ம். <laughs>
என்ன பேசுகிறாங்க, என்ன இது, என்ன தமிழக அரசுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த கோட்டாவில் ஒரு பட்டியலின பெண் மேயராக வரணும்னு, ஒரு பட்டியலின விவரம் தெரிந்த ஒரு பெண் கூட உங்களுக்கு கிடைக்கல.
ம். அதாவது கேரளால இளம் மேயர் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போட்டிக்கு இங்க இளம்.
எதை வேணால் பண்ணிக்கங்க, ஒரு தெளிவான ஒரு ப்ரெஸ்ஸை பார்க்குற விஷயங்களை பேசக்கூடியவ கிடைக்கல.
ம்.
வருஷம் பூரா சேகர் பாபு தானே கூட்டி சுற்றினார். நம்ம ஆட்களும் அப்படியே விட்டாங்க. சரி பாவம் அந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரில, புதுசாக வந்த புதுசாக அவர் பேசிக்கிறாரு, அவர் தான் கோவப்படுவார், பேசுவார், ஏதோ பண்ணுவார்.
அவர் எங்க மைக்க நீட்டினாலும் கோவப்படுறாரு. ம்.
இது இப்படியே ஓடிட்டே இருந்தது.
ம்.
நம்ம ஆளும் அப்படியே பழகிட்டான், கார்பரேஷன்னா சேகர் பாபு தான். இவர் அன்னைக்கு கேட்டார் தெரியுமா, அதுக்கப்புறம் தான் உஷாரானா, குமார் யார் இவர், நேரில் வரணும் அப்படின்னு
ம். <laughs> நிறைய பேருக்கு இப்பதான் அந்த அமைச்சர் நேருனே தெரியுது. இல்ல சேகர் பாபு தான் நினைச்சிட்டு இருந்திருப்பான்.
தெரியுது. சேகர் பாபு தான் நினச்சின்னு இருக்கிறான், மேயர் பிரியாவை தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆமாம் அண்ணா இன்னும் டெய்லி வரீங்க, உங்களுக்கு சம்மந்தமே இல்லையா, இப்போ தான் இவங்களே கேட்கும்போது எனக்கே தெரியுது, நேர் மாமா தானே வரணும், நீங்கள் என்ன அப்படின்னு. அதனால் யார் ஏங்க உதயநிதி stalin கூட இவ்வளோ போராட்டம் நடக்கும்போது ஒரு யாரோ ஒருத்தர் உடம்பு சரியில்லையாம், ஒரு பாய் ஒருத்தர் நடன கலைஞரான், அவர் பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாகிறாரு.
அவர் திருச்சியில இருந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு இந்த விஷயத்துக்கு, நேரு அவர்கள். ம். ம்.
அவரை போய் பார்க்குற ஃபோட்டோ வந்துக்குது. இவர் மா சுப்பிரமணியம், நேரு, உதயநிதி stalin எல்லாம் போய் பார்க்குறாங்க. ஏன் இங்கேருந்து இங்கே வரத்துக்கு எவ்வளோ நேரம் போகுது?
நடிகை கடிதம் எழுதுன அடுத்து.
நடிங்கன்ற நான் சும்மாவது நடிங்க, வந்து உக்காந்து என்னம்மா என்ன பிரச்சனை, என்ன இது பண்ணிக்கிறேன், பார்த்து பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு நடிச்சுட்டு போங்களேன்.
ம். ம்.
அது கூட உங்களுக்கு முடியலையே,
இத்தனை வியூக வகுப்பாளர் இருக்காங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா சார் அவங்க?
செருப்பாலே அடிப்பாங்க.
ஏன் சொன்னா செருப்பால் அடிப்பாங்களா?
நல்லதான் சொல்லணும்.
<laughs>
இந்த இது நானே ராஜா நானே மந்திரி படம் பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், அதில் விஜயகாந்தை கொஞ்சம் மாற்றி சொன்னால் அடி விழும் கூட.
<laughs> ஆமா.
அவன் அவர் மைண்ட் செட்டுக்கே தான் இருப்பான்.
ஆமா.
என்னடா அது என்ன நான் சொல்கிறேன்னே, நீங்கள் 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 கேளுங்கண்ணே அப்படின்னு.
இதே மாதிரி சேர்ல பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சிருக்கோம்.
ஆமாம், கீழே உட்காந்துருப்பான்.
ஆமா.
என்னடா எஸ்எஸ்எல்சி பெருசா பிஎஸ்சி பெருசா, அண்ணா நான் அதை அப்புறம் சொல்கிறேண்ணே, நீங்கள் அவன்கிட்டே கேளுங்கண்ணே அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு தெரியாது.
ஆமா.
அந்த மாதிரி அதில் கொஞ்சம் மாற்றி ஏதாவது சொன்னான்னா, இல்லை பக்கத்தில் இருக்கிறவன் தப்பு பண்ணான்னா இங்கே தான் அடி விழும், பட்டு பட்டு பட்டுன்னு.
ம்.
அதனால் அவன் அடி வாங்கிறதுக்கு தான் கூட இருக்கிறான். இந்த ஸ்ட்ராட்டஜி டீமும் அப்படி தாங்க, நல்லா புத ஒளி தோண்டி உள்ளே போயிட்டு போயிட்டு இருப்பான். கேட்டானா நல்லா ஜெயிக்கிற மாதிரி இது வச்சுங்க, இவன் அப்படியே ஒர்க் பண்ணிட்டுனா சொல்லுவான் தெரியுமா, நான் தான் ஜெயிச்சு கொடுத்தேன்னு.
நீங்கள் 2019 21 யாருமே இல்லாட்டினாலும் திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கும். ஆனால் பிரசாந்த் கிஷோர் தான் பண்ணார். ஏன் இப்போ பண்ண விஜய்க்கு பண்ண வேண்டியதானே? பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ட்ராட்டஜின்றது அவரவர்கள் தலைவர்கள் அவரவர்கள் மூளையில் உதிப்பது, அதெல்லாம் பண்ணுறது. இது இந்திய எதிர்ப்பு போர், மற்ற விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அவங்களாம் ஸ்ட்ராட்டஜி. கலைஞர் நான் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிட்டாரு. கலைஞர் இந்திய எதிர்ப்பு போரில் பண்ண கூத்துலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனி புத்தகமே போடலாம். அந்த அளவுக்குலாம் டெக்னிக்கலாக பண்ணிக்கிறாப்புல. பல பேரை காலி பண்ணிக்கிறார்ல. கள்ளக்குடி போராட்டத்துடைய தலைவர் வந்து கண்ணதாசன்.
இல்ல சார், அவர் அப்பப்போ ஒரு இதெல்லாம் வெளியிடுவார். இந்த மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை, ஒரு அடிமை எப்படி இன்னொரு அடிமைக்கு உதவுவது.
அதெல்லாம் மாற்றி இது பண்ணுறது வாய் சாமர்த்தியம். டெக்னிக்கலாகவே அவர் ஒர்க்கே பண்ணியிருக்காரு.
ம்.
பல பேரை காலி பண்ணியிருக்காரு. கல்லால் அடித்து விடாதீர்கள்னு அப்படின்னா அடிடா இன்னும் அடிக்காம இருக்கிறியா அப்படின்றது மூமெண்ட்டு. அந்த மாதிரி கள்ளக்குடி போராட்டம் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் தான் அந்த இது போராட்டத்து தலைவர். அவர் வாட்டில் பாவம் வந்துட்டு போராட்டு போயிட்டார். இவர் போயிட்டு சீனை போட்டு தடியடியாகி துப்பாக்கி சூடாகி யாரா போராட்ட தலைவர்னு கேட்டிருக்காங்க. ஏன் கண்ணதாசன் தீ உள்ள போடு. 1.5 வருஷம் உள்ளே இருந்தார். ஆனால் இன்றைக்கி பேர் என்ன? கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. நீங்கள் வனவாசத்தில் படித்து பாருங்கள், கண்ணதாசன் எழுதியிருப்பார். அவருடைய இதே போச்சு, வருமானம் போச்சு, நடுத்தருக்கு வந்துட்டார். 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தா ஆகும்? அந்த மாதிரியாவது பண்ணுங்கன்றான். இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் வந்து சொல்லாது. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் போனால் நான் இல்லைண்ணா கூலியே இல்லைண்ணா coolie படத்துக்கு கூப்பிட்டாங்க, அதான் அது போகலாம் போகலாம் வா வா அப்படி போயிருப்பாங்க.
coolie படத்துக்கு
அதனால் கூலி உயர்வுன்னு சொல்ல வந்திருப்பாங்க. கூலி அப்படின்னோன்னா coolie படம் கோவத்தை பார்த்துருப்பாப்புல. coolie படத்துக்கு போகணும், அதை ஞாபகப்படுத்த அசஸ் போப்பாப்புல.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது 6 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த விஷயம் நம்ம ஊர்ல நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
சுதந்திர தின விழாக்கு வந்துட்டு ஆளுநர் வந்துட்டு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு.
ஆமாம்,
அதுல வந்துட்டு திருமா அவர்கள் மொதல் ஆளா அழைப்பு விடுத்ததுக்கு நன்றி, வழக்கம் போல விசிகா கலந்து கொள்ளாது அப்படின்னு இருக்காரு.
கலந்து தான் பாருங்களேன். இதான் தைரியமான ஆளாச்சு, போய் தான் பாரு. அம்பேத்கர் இதுக்கே போகல, கவர்னர் போயிடுயா வெளியிலேருந்து இது பண்ண அவங்க போவாங்க.
ஆனா அவங்க போவாங்களே, எப்படி சார் அது?
நான் தலைவர் என்ன நியாயமா அப்படின்னா, நான் என்னய்யா நீ, நான் சிஎம்யா, என்னை வந்து நீ அறிவாலயத்தில் பார்க்கும்போது திமுக தலைவராக பார்க்கணும், அந்த கிண்டியில் பார்க்கும்போது முதல்வராக பார்க்கணும்.
நாங்க ஆட்சியா போறோம், நான் தான் சிக்னல் தாண்டின மாதிரி
தாண்டா முதல்வர் நான். நீ இந்த சைடு வந்தால் இது நீ இன்னும் நீ வளரல, பார்த்து பார், அவன் முட்டரசனை பார்த்து கற்றுக்கோ அப்படின்னுவாங்க. இல்லை வைகோகிறார் போர்வால் எப்படிங்கிறார் பார்த்தியா, ஒரு காலத்தில் எப்படி சுற்றினார் எனக்கு எதிராக, நீ பார்த்தியா அந்த வாள் எனக்கு பின்னாடி நின்றுக்கிறார் பார், அந்த மாதிரி பொழைக்க கற்றுக்கியா அப்படின்னுவாங்க.
தளபதியை முதல் வாட்சர் ஆக்குறதா என்னோட இது.
நான் ராஜ்நாத் சிங் என்ன தலைவர் ராஜ்நாத் சிங் கூப்பிட்டு வந்து இது பண்ணுறேன், இந்தியா கூட்டணியில் தலைவரே இல்லையா? ஏய் என்ன பேசுகிற நீ?
ம்.
இல்லை இல்லை தலைவர், அவரை விட பெரிய தலைவரே இல்லைன்னு சொல்ல வந்தேன். மோடியை கூப்பிட்டுக்கலாம், சரி பண்ணுங்க பண்ணுங்க, அவ்வளோதான் இவர்களுடைய இது. இப்படி தான் இவர்கள் கூட்டணியாக இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாரை வீழ்த்த வேண்டும் என்றால், திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் என்னை வீழ்த்தி விட்டு தான் நீங்கள் போக வேணும்.
ம்.
இப்படி சொன்னால் தலைவரை கரெக்டாகுதா? சூப்பராக இருக்குதுப்பா. அப்போ தலைவரை டபுள் டிஜிட் 6 தான், நீ இன்னும் வளரணும்.
சொல்லிட்டே இருக்காங்களே, 15 கேட்போம், 4ல 1 ஓட்டு எங்க ஓட்டு.
கேளுங்க, கேளு. யார்கிட்ட கேட்க போகிற? அண்ணன்ட்ட தானே கேட்குற, கேளு.
ம். ம்.
நான் என்ன கொடுக்கணும் தானே கொடுப்பேன். மகாராஜா 2 இட்லி பார்சல், தர்ம பிரபுவே ஒரு இது பார்சல், அவர் நின்றுக்கிட்டே இருப்பான் தெரியுமா?
ஆமா.
என்னப்பா நிற்கிற? இல்லை 2 இட்லி இதுன்னா நீ என் மனசுக்குள்ள மாதிரி 2 சொன்ன, நான் சொன்னேன் போயா அப்படின்னு வானத்தை போலங்க.
சொன்னேன். வானத்தை போல.
அது மாதிரி தான் நடக்க போகுது.
பல கேள்விகளுக்கு விரிவாக பதிலளிச்சிங்க. நல்ல ஒரு விவாதம் இருந்துச்சு. நன்றி சார். நன்றி.